வணக்கம் Jaya TV viewers. நாம வார வாரம் கைமணத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செஞ்சுட்டு இருக்கோம். அதே வகையில் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்பெஷல் ரெசிபி பார்த்தோம். அதை கண்டினியூ பண்ணுற மாதிரி இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி, ஆனால் வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பெரிய டவுட் இருக்க ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்ன ரெசிபி, என்ன டீட்டெயில், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கொடுத்த க்ளூ வச்சு என்ன ரெசிபின்றதை கண்டுபிடிச்சிட்டிங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன் செஃப்.
என்ன recipe?
Aloo gobi, chilli gobi, paneer butter masala, palak paneer, ginger chicken, chilli chicken, butter.
போதும் போதும் போதும்.
அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான ரெசிபி.
இப்போ நிறைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம்னா இந்த டிஷ் ரொம்பவே ஃபேமஸ். Next clue. சரி, லாஸ்ட்டு ரீசன்ட் பாஸ்ட்ல எப்படி ஃப்ரைட் ரைஸ் வந்துச்சோ நம்ம ஊருக்கு, அந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்த மாதிரி இப்போ தான் அந்த டிஷ் நம்ம ஊருக்குள்ளே வந்துச்சு. என்ன டிஷ்?
Grill chicken.
இருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்துட்டு சொல்லி விட்டுட்டு ஏதோ யோசிச்சு சொன்ன மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறது. ஓகே, ஸோ இப்போ ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய பேர் போனோம்னா கிரில் சிக்கன்றதை பார்த்து நம்ம ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கோட ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். ஆனால் நம்ம இந்த கிரில் சிக்கனை கிட்ஸுக்கெலாம் வாங்கி கொடுக்கலாமா? சேஃபாக வெளியில இருந்து பார்க்க பார்த்தே அந்த சிக்கன் வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ நேரம் அது ரொட்டேட் ஆகிருக்கும், அது மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். இது வீட்டில் செய்ய முடியாதாச்சேன்ற மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷனும் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் நார்மல் பேனை வச்சு இந்த கிரில் சிக்கனை எப்படி செய்யறதுன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிரில் சிக்கன்னா அடுத்து நம்ம ஒரு மயனேஸ் எதிர்பார்ப்போம். அந்த மயனேஸ் வந்து அகெயின் ரொம்ப டேஞ்சரஸான லைக் ஹசார்ட் ஃபுட்டில் மயனேஸ் ஒன்று.
ம்.
ஏன்னா அதை நம்ம ஹீட் பண்ணுறதில்ல, ரெடிமேடாக இருக்கக்கூடியதை கொடுக்குறோம், எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். இதில் தான் மேக்ஸிமம் ஃபுட் கண்டாமினேஷன் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன் ஃபுட் கண்டாமினேஷன் நடக்குதுன்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் நான் செய்ய பார்த்துங்க சொல்கிறேன். இந்த மயனேஸும் வீட்டில் செய்ய போகிறோம். அது கூட பிக்கல் வெஜிடபிள்னு ஒன்று கொடுப்பாங்க, அதுவுமே நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு காம்போ தமாக்கான்னு சொல்லலாம். ஸோ ஒரு grill chicken, அது கூட ஒரு மயனேஸ், அதுக்கப்புறம் ஒரு பிக்கல் வெஜிடபிள், இந்த மூணுத்தையும் சேர்த்து ஒரு பிளாட்டரா இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். நீ என்ன பண்ணுற, இந்த கேரட்டை உரிச்சு வச்சிருக்கல, அந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய 4 கேரட்டை உரிக்கிற, புரியுதா?
எஸ். ஓகே.
இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் டாஸ்க். ஸோ இதை செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, grill chicken is from different country, especially middle ஈஸ்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கன். அண்ட் நான் கூட வந்து சவுதியில் போக பார்த்து ஃபஸ்ட்டு டிஷ் அதுதான் எனக்கு கொடுத்தாங்க. அண்ட் இது வந்து ஒரு ரொத்திசரி அவன் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா, அந்த அவனுக்கு பேர் ரொத்திசரி அவன் சொல்லுவாங்க. அதில் slow cooking for a longer time. அதனால தான் இந்த grill chicken அவ்வளோ ஜூஸியாக டேஸ்டியாக இருக்குது. அதே சிக்கனை அதே ரெசிபியை நம்ம ஒரு ஸ்டைலுக்கு பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து சில இன்க்ரீடியன்ட் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறதால நம்மளுக்கு கிடைக்காது, இல்லை இந்த இன்க்ரீடியன்ட் வாங்கணுமேன்னு யோசிச்சுட்டு நம்ம வீட்டில் செய்யாமல் இருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு எப்படி grill chicken செய்யலாம், இதுதான். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த சிக்கனுக்கு ஒரு மேரினேஷன் சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு மேலே பூசக்கூடிய ஒரு விஷயம் மேரினேஷன். அதுதான் வந்து அதுக்கான டேஸ்ட்டை கொடுக்கும். அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ஊர் ஸ்டைலுக்கு நான் மாற்றினாலும் ஒரிஜினல் ரெசிபி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு சாப் கார்லிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கார்லிக்கை நல்லா சாப் பண்ணி அதில் சேர்த்துப்பாங்க. ஆத்தென்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கார்லிக் யூஸ் பண்ணுவாங்க. சாப் கார்லிக்கை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேரினேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. நாம் இங்கே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ginger and garlic is very basic for South Indian cooking. அதனால அந்த விஷயத்துக்காக நம்ம அதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஆயிலை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது மாதிரி ஒரு மைனஸ் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். இப்போ க்ளோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம போட்டிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு மைனஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ தான் இதுக்கு தேவையான ஸ்பைசஸை ஆட் பண்ண போகிறோம். Turmeric powder and chilli powder, generous amount of chilli powder, அதுக்கப்புறம் chicken masala, and last but not the least pepper powder. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. என்னம்மா ரெடியாச்சா இல்லையா?
Ready chef. Chef அதுக்குள்ள என்ன பருப்பு பொடி செஞ்சிருக்கீங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
பருப்பு பொடியா?
நான் இப்படி பண்ணிட்டு அப்படி வரத்துக்குள்ள கோழி கோ.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிராம் உள்ள ஒரு கோழியை ஹோலாக ஸ்கின்னோட எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நம்ம இப்போ ஆட் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ போட பார்த்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லெக்கை மட்டும் இந்த சைடு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து மார்க் போடணும். ஏன்னா வந்து பிரெஸ்ட்டை வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும், ஆனால் லெக் குக் ஆகாது. அதில் பிளட் இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா மார்க் அண்ட் கேர்ஃபுல்லாக போடுங்க. நைஃப் வச்சு இந்த மாதிரி போட பார்த்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதுனால இந்த மாதிரி போடுறேன். இல்லைனா நீங்கள் கட்டிங் போர்ட்லேயே வச்சு கூட அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம்.
செஃப் ஏன் செஃப் நீங்க எப்பவுமே தோலோடயே போடுறீங்க?
நக்கலா?
இப்படி இல்லையே, தோல் இல்லாமலே நம்ம நிறைய டிஷ் பண்ணியிருக்கோம். அந்தந்த ரெசிபிக்கு என்னென்ன தோல் இருக்கணுமோ அது இருக்கணும்.
நான் பார்த்த வரைக்கும்
அண்ட் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, தோலில் இருக்க பார்த்து அதில் இருக்க ஃபேட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும் அண்ட் ட்ரை ஆகாது அண்ட் ரொம்ப ஜூஸியாக இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்காக நான் வந்து எல்லாத்துக்குமே அப்படி போடுறேன் இல்லை, எந்த ரெசிபிக்கு எப்படி பண்ணணுமோ அந்த ரெசிபிக்கு அப்படி போடுறோம்.
ஓகே.
புரியுதா?
எஸ்.
என்ன புரிஞ்சது?
எது எதுக்கு எது எது பண்ணணுமோ அதை தான் பண்ணணும்.
ம்.
இதுலேருந்து என்ன தெரியுது?
டவுட் கேட்குறது ஈஸி.
அதெல்லாம் இல்லை, உனக்கு குக்கிங் வராதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நீ அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறேன்ற.
ஏன்பா உனக்கு இந்த கெட்ட பழக்கமெல்லாம்?
அதே மாதிரி மறக்காமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய லெக்லேயும் கொஞ்சமாக போர்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அது வந்து வேகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், மறந்துடாதீங்க. And last but not the least, இதான் வெயின் போன்னுவாங்க. ஸோ இந்த போனையும் நீங்கள் கட் பண்ணிடணும். போன் இந்த சென்ஸ் இங்கே பாருங்கள், இந்த கோழி கால் உள்ள இப்படி நீங்கள் நைஃபை இன்சர்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக போயிடும். போனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வெயின் கட் ஆகிடும். அந்த மாதிரி கட் ஆச்சுன்னா என்ன, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அங்கெல்லாம் பிளட்டாக இருக்காது. அதனால உங்களுக்கு இதை கட் பண்ணிக்கிட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும் குக்கிங். ஸோ பார்த்தீங்களா, இந்த வெள்ளை கலர் வெயின் இருக்குது பாருங்கள், இதை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா குக்கிங் ஈஸியாக இருக்கும். இப்போ மசாஜ் யாருக்கு
தாய் மசாஜ்.
புதுசா இருக்கு.
யாருக்குன்னு சொல்லவே இல்லையம்மா.
கோழிக்கு. வேற யாருக்கு?
இதில் இருக்கக்கூடிய மசாலாஸ் நல்லா ஸ்கின் உள்ள ப்ளஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்ல ஒரு மசாஜ். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கேரட்டை இந்த கடையிலலாம் போனால் பிக்கிள் வெஜிடபிள் ஒன்று ரெடி பண்ணுவாங்களே, பார்த்துருக்கீங்களா?
ம். எஸ்.
அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக கட் பண்ணுங்கள்.
எனக்கு தெரியும் செஃப். நான் YouTubeல பார்த்துருக்கேன்.
தெரியுமா?
ஏடா சொல்லவே இல்ல.
இதெல்லாம் பார்க்க உனக்கு நேரம் இருக்கா?
ம். கிம்ச்சிக்கு கட் பண்ணுவாங்களே.
கிம்ச்சிக்கு கட் பண்ணுறது வேறம்மா.
ம்.
கிம்ச்சிலாம் தெரியுமா? ஐயோயோ ஐயோயோ, பரவாயில்ல, ஏதோ நம்ம ஷோவுக்கு வந்ததுனால உங்களுக்கு இந்த ஒரு ஆர்வம்.
ஆர்வம் வந்துருச்சு. செஃப் இப்படி போட்டு இப்படி இப்படி நீட் நீட்டா தானே?
அப்படி போட்டு அப்படி நீட்டா நீ எப்படி பண்ணாலும் ஓகேம்மா, நீ பண்ணுற பேர் அதுக்கே உனக்கு பெரிய அவார்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
கிச்சனில் முதல் முறையாக வேலை செய்கிற பொண்ணு, கேர்ஃபுல் கை. ஸோ இப்போ நம்ம சிக்கனை ஊற வச்சிட்டோம். மினிமம் ஹாஃப் அன் ஹவர் இவனை டச்சே பண்ணாதீங்க. இந்த மசாலாஸ்லாம் நல்லா ஊறட்டும். இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு கொடுக்க வேண்டிய மயனேஸ் சாஸ். அந்த மயனேஸ் சாஸை வந்து ஒரு குக்கிங் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா கார்லிக் அயோலின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது கூட ரொம்பவே நல்லா போகும். அந்த கார்லிக் அயோலி எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டாச்சு. சைட் பை சைடு நம்மளுக்கு தேவையான 2 டிஷ் பண்ண போகிறோம். அதில் உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாக ஒருத்தங்க வேலை செஞ்சுருக்காங்க. கேரட்டை பீல் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க.
எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும், கொஞ்சம் இரு.
பெரிய விஷயம். அதை வந்து ஒரு பிக்கிள் வெஜிடபிள் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கார்லிக் அயோலி, நத்திங் பட் நம்ம ஒரு மயனேஸுங்க, அவ்வளோதான். அந்த மயனேஸ் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது மயனேஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. அந்த மயனேஸ்க்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு சைட் பை சைடு வந்து ஒரு பிக்கிள் வெஜிடபிள் அது கூட நம்ம கொடுத்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் அதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேன் வச்சுருக்கேன். இந்த பேனை ஆன் பண்ணிக்கிறேன்.
வினிகர், இன்கேஸ் வினிகர் உங்ககிட்ட இல்லைன்னா சப்ஸ்டியூட்டாக லெமன் சேர்த்துக்கலாம். ஆனால் I would recommend vinegar. ஏன்னா வினிகரில் வந்து கொஞ்சம் அசிடிக் நல்லா அதிகமாகவே இருக்கும், டேஸ்ட்டும் இன்டென்ஸ்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த பேன் வச்சுருக்கோம். இதில் நம்ம கொஞ்சமாக வினிகரை ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஒரே ஒரு முட்டையோட மஞ்சள் கருவை தான் எடுத்து பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க. போதும். இது எல்லாமே வந்து என்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மஞ்சள் கருவை வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி இருந்தால் போதும். அதில் அந்த வினிகர், சிட்ரிக் ஆசிட் அதை இன்னும் நல்லா குக் பண்ணி சூப்பராக ரெடி ஆக்கிடும். இப்போ கொஞ்சமாக pepper and last but not the least ஒரு பிஞ்ச் சால்ட், அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு கொதி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் குக் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம அதை வந்து நம்மளுடைய சாஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதே இடத்துல இன்னொரு பேனை வைக்க போகிறோம். அதில் தண்ணி, வினிகர் இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சமாக பச்சை மிளகா அண்ட் கொஞ்சமாக பேலீஃப் இதை மட்டுமே சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கேரட்டை அதில் போட்டு குக் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு பேர் தான் பிக்கிள் வெஜிடபிள். அது கூட வந்து நீங்கள் ஒரு கேரட் முறு முறுன்னு நல்லா டேங்கியாக இருக்கும்ல, அது நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அப்படின்னா என்ன, வாய் இல்லையா?
பண்ணியிருக்கேன் செஃப்.
பண்ணியிருக்கீங்க.
எஸ், அது தெரியும்.
எப்படி செய்வாங்க தெரியுமா? கடையில் இருக்கக்கூடிய மயனேஸ் எல்லாமே ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றாங்கன்னா அது பார்த்தீங்கன்னா மயனேஸே இல்லைன்னு சொல்லலாம். அது வெஜிடேரியனில் பண்ணக்கூடிய நிறைய ஆயில் அண்ட் நிறைய எமல்சிஃபிகேஷனில் உருவாக்குனது. I would not recommend that. So எக்கில் செய்கிறது அவ்வளோ ஹெல்தி, ப்ளஸ் கரெக்டாக அந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா டேஸ்டியாகவுமே இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். அதே இடத்துல நான் என்ன சொன்னேன், அந்த பேன் எடுத்து வைங்க. அந்த பேன்
இவனையா?
மனம் போல் தண்ணி ஊற்றுங்க,
இப்போ ஊத்துறேன் பாருங்க செஃப்.
போதுமா? ஸோ இப்போ இதில் ஒரு ஹாஃப் கப் வினிகர் எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதில் கேரட்டை சேர்க்கணும். பிக்கிள் வெஜிடபிள் தேவையான உப்பு,
ஓகே.
பச்சை மிளகா, பேலீஃப். பச்சை மிளகா நீங்கள் ஒரு சின்னதாக இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு 2 கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு காரத்தை கொடுக்கும். இது நல்லா கொதிச்சு வர பார்த்து கேரட்டை போட்டு ஃபுல்லாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது க்ரன்ச்சினஸ் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓரளவுக்கு நம்ம நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டோம்னா கேரட் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இந்த கார்லிக் அயோலி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு 2.5 பல் அளவுக்கு இருக்கக்கூடிய பூண்டு இதை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ முட்டையோட வெறும் மஞ்சள் கரு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம், வெள்ளை கரு இல்லை.
ஸோ இந்த மஞ்சள் கருவை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம்.
செஃப், மயோனிஸ் வெள்ளை கலர்ல தானே இருக்கும். ஏன் மஞ்சள் கலர் ஆட் பண்றீங்க?
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
மஞ்சள் கருவில் நீங்கள் இப்போ இந்த வேக வச்சதெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த கன்காஷன் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதாவது இந்த பெப்பர், வினிகர், அது கூட வேறு என்ன சேர்த்தோம், வேறு சால்ட், அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ம். வாட்டர். அவ்வளோதான். செஃப்.
ஆட் பண்ணிவிட்டு இதோடைய தம் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மஞ்சக்கரு கொஞ்சமாக குக் ஆகணும். இல்லைன்னா நீங்கள் ஆயில் போட பார்த்து இன்கார்பரேட் ஆகாது, இல்லைன்னா கேர்டல் ஆகிடும். இந்த மாதிரி வார்மாக இருக்கக்கூடிய வாட்டர் நம்ம அதில் ஆட் பண்ண பார்த்து அந்த எக்கையோ குக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நம்ம இதை லைட்டாக பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்க்க போகிறோம்.
செஃப், இப்போ நீங்கள் ஊற்றுறது நார்மல் வெஜிடபிள் ஆயிலா?
வெஜிடபிள் ஆயில்,
வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. ஓகே.
ஆலிவ் ஆயில் இல்லை வெஜிடபிள் ஆயில், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு ஒரு டவுட்டு.
கேளுமா.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறதுக்கு ஒரு பேக்கெட் மயோ வாங்கி கடையில் வச்சு சாப்பிட்ருக்கலாமே.
கடையில் போய் வாங்கி சாப்பிட வேண்டியதானே.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நம்மளுடைய சாஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு அயோலிக்கான கன்சிஸ்டன்சி. ஸோ நார்மலி ஒரு எக் யோக்குக்கு ஒரு 100 ml கரெக்டாக இருக்கும். 80 to 100 நீங்கள் ஒரு ரேஷியோ வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களோட ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி இன்கேஸ் நீங்கள் ஆலிவ் ஆயில் வேணால் ஆலிவ் ஆயில் வச்சும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுதான் ஒரு ப்ராப்பரான அயோலி. நீங்கள் கிரில் சிக்கனோட சாப்பிட பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பிக்கிள் வெஜிடபிள் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் grill chicken ஒரு சைடு கிரில் பண்ணி ஸ்லோவாக குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம மயனேஸை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கிரில் சிக்கனுக்கு நமக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் சாஸ் தான். அது ரெடி பண்ணியாச்சு. அது கூட நல்லா க்ரன்ச்சியாக இருக்கக்கூடிய பிக்கிள் வெஜிடபிள் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு இங்கே தண்ணி ரெடி ஆகிடுச்சு. கஷ்டப்பட்டு ஒருத்தர் கேரட் வேறு கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை நீங்கள் அதில் ஆட் பண்ணிடலாம். என்னம்மா யாக குண்டத்தில் ஏதோ நெய் போடுற மாதிரி போட்டுனுக்கிற, சீக்கிரம் போடுமா. அதை விட்டுட்டு ஒன்று ஒன்றா எண்ணி போடுவா போலே.
ஒரு விளம்பரம் செஃப், ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை?
பிக்கிள் வெஜிடபிள் கேரட் ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த சைடு நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். இதை நம்ம ஆன் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுருந்த grill chicken நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே ஏறி ரெடியாக இருக்குது. அப்படி அவரை நம்ம கிரில் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் நம்ம இதில் எண்ணெயை ஆட் பண்ண போகிறோம். பேன் நல்லா ஹீட் ஆகணும், அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின் சைட் டவுன் போடுங்க. அதாவது அந்த கோழியோட தோல் பகுதி இருக்கு இல்லையா, அதை முதல்ல போடுங்க. அது நல்லா கலர் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இதுலேயும் நம்ம கொஞ்சமாக கேரட் வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி அதை ஸ்டீம்லேயும் குக் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு சிக்கன் நல்லா வேகும். போடலாமா?
போடுங்க செஃப்.
வாவ்! சும்மாவே பார்க்குறப்பே சாப்பிடணும் போல இருக்கு செஃப். குக் ஆனா எப்படி இருக்கும்?
ஸ்லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா கலர் ஆகிடும், உள்ளே வேகாது. ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு நீங்கள் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னொரு மூடி போட்டு மூடினீங்கன்னா steam is the fastest way of cooking.
English எல்லாம் பேசாத.
Chicken almost ready ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ஓகே.
இப்போ நம்ம கொஞ்சம் கேரட் எடுத்து வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேனில் வந்து சிக்கன் டைரெக்டாக டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கீழே சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம ஸ்டீம் பண்ணோன்னா நல்லாவே குக் ஆகிடும். ரோஸ்ட் பண்ணிட்டோம், ரெண்டு சைடுமே குக் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணியை ஆட் பண்ணுறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீமிங் சொன்னோம் இல்லையா, அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டீமிங்கில் தான் இந்த சிக்கன் நல்லாவே வேக போகுது. அந்த மூடி எடுமாங்கிறது இந்த ஸ்டீம் வெளில போகாத அளவுக்கு ஒரு நல்ல ஏர் டைட் மூடி ஒன்றை எடுத்து இப்படி போட்டுட்டிங்கன்னா இப்போ உள்ள சிக்கன் நல்லா ஸ்டீம் ஆகிட்டே இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கவே பார்க்காதீங்க, ஒன்றுமே ஆகாது. ஹையும் இல்லாமல் லோவும் இல்லாமல் மீடியமாக ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அதில் ஸ்டீம் ஆகிட்டே இருக்கட்டும். இங்கே pickle vegetable ready, sauce ready, grill chicken grill ஆகிடுச்சுன்னா சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 16 மினிட்ஸ் நாம் இதை மாடரேட் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியிருக்கோம். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டெம்பரேச்சரை க்ரியேட் பண்ணும். அது கூட தண்ணி சேர்த்து அந்த ஸ்டீமிங், இது ரெண்டு இதுலையுமே சிக்கன் சூப்பராக வந்திருக்கும். இந்நேரம் நம்மளோட சிக்கன் அட்டகாசமாக வந்திருக்கும். பார்த்துடலாம் வாங்க. ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான grill chicken உங்கள் கண்ணு முன்னாடியே ரெடி ஆகும். அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் நம்ம இங்கே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஏன் இந்த எண்ணெய் இந்த மாதிரி மேலே ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்க பார்த்து இந்த சிக்கனோட ஸ்கின் மேலே பட பார்த்து இன்னும் கிறிஸ்பி ஆகும். ப்ளஸ் இதை நீங்கள் மேலே மேலே போடுறதுக்கால் பிரேசிங்னு சொல்லுவாங்க. அது இன்னும் வந்து சிக்கனை ஜூஸி ஆக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த பிக்கல் வெஜிடபிள் ஆடடான்னு இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது?
அடடடடடடா!
ஏமா சொன்னதே தான் சொல்லுவேம்மா, எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு, கிரன்ச்சியாக இருக்கு.
செஃப் கிரன்ச்சியா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சொன்னதே திருப்பி ஆடடட. யாருமா நீ ரிப்பீட் ஆடியன்ஸு.
<laughs>
நெக்ஸ்ட் இந்த டிஷ்ஷுக்கான மயனைஸ். இதை மயனைஸ்னு சொல்லலாம், இல்லைனா கார்லிக் அயோலி சொல்லுங்க.
கார்லிக் அயோலி.
எப்படி இருக்கு பாருங்க.
கார்லிக் அயோலி தான் செஃப் ஸ்டைலா இருக்கு.
முழுக்க முழுக்க வீட்டில் ரெடி பண்ணது.
பட் பார்த்தா அப்படி தெரியல.
அப்படியே சிக்கனை அழகாக எடுத்து
வாவ்! ம்.
லைட்டாக அந்த சாஸையும் போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா ஹோட்டலில் தான் நம்ம grill chicken வாங்கி சாப்பிட முடியும். வீட்டில் செய்ய முடியாது. வீட்டில் செய்யணும்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தேவை. எஸ்பெஷலி அந்த சுத்துற மிஷின் இவங்க கேட்டாங்களே அந்த மாதிரிலாம் தேவைன்ற நிறைய நிறைய மித்தை உடச்சி வீட்லேயே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு grill chicken recipe. அது மட்டும் இல்லாமல் அது கூட pickle vegetable and aioli or mayonnaise. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் சொல்லிக்கலாம். இது ஒரு ஹோல் தமாக்கான்னு சொல்லலாம். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட உங்களை நான் வந்து பார்க்குறேன். Until then, bye from
Chef Saravanan and Ramya.
Bye bye.